Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த Anganwadi helper, Anganwadi worker, mini Anganwadi worker இந்த மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் இப்போ அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும், என்ன ஏஜ் லிமிட்டு, அந்த மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாபாக, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்ற எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் சைடில் இருந்தால் இந்த ஜீவோ வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Social and welfare women welfare டிபார்ட்மெண்ட்டில் இருந்து. ஓகேங்களா, ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Anganwadi worker, mini Anganwadi worker, Anganwadi helper. டோட்டலாக ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சிஸ் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அங்கன்வாடி worker மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு வேக்கன்சியும், mini Anganwadi worker அவங்களுக்கு முந்நூற்றஞ்சு வேக்கன்சியும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சியும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இயர் ஃபஸ்ட் இயர் மட்டும் உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுபா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு சேலரி இருக்கும். அதுக்கப்புறம் mini Anganwadi worker அவங்களுக்கு அஞ்சாயிரத்தி எழுநூறு சேலரி. அதுக்கப்புறம் அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு நாலாயிரத்தி நூறுரூபா வந்து சேலரி. அதுக்கப்புறம் ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது special time scale of pay அப்படின்ட்டு. அதாவது உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக உங்களுக்கு சேலரி வந்து கிடைக்கும். ஓகேவா, ஏழாயிரத்தி ஐநூறு எழுநூறுக்கு மேலே உங்களுக்கு அந்த அலோவன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அலோவன்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். ஒன் இயர் மட்டும் டெம்ப்ரரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக வந்து கிடை சேலரி வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் ஜாப் படி உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு அங்கன்வாடி ஒர்க்கர் அதை பற்றி வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து அப்பாயின்ட் அப்பாயின்மெண்ட்டிங் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டெகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸில் இருந்தால் வந்து உங்களை அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர் அப்படின்ட்டு இருப்பாங்க, அவங்க தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியாவாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபீமேல் மட்டும்தான் இதற்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து ஃபீமேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரல இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து டெஸ்டியூட் விடோ இல்லை டெஸ்டியூட் உமனு, ஷெட்யூல் கேஸ்ட்டு, அதாவது எஸ்சி எஸ்டி அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுலேருந்து கொஞ்சம் அஞ்சு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்ட்ரா நாற்பது வயசு இருக்கிறவங்க வரலாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி மூணு வருஷம் எக்ஸ்ட்ரா வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கிடைக்கும். இதற்கு வந்து மினிமம் நீங்கள் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தான் வந்து இருக்கும். இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு டேரெக்ட் அப்பாயின்மெண்ட் தான், எக்ஸாமு அதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு I C D S dot T N government dot in இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ் வெப்சைட்டில். ஓகேவா? இன்னும் அப்டேட் பண்ணல, வந்தவுடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அப்போ நம்ம அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நான் நம்ம சேனல்லையும் அப்ளை வந்து பண்ணி கொடுப்போம். சரிங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக் வந்தவுடனே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து வெப்சைட்லேயும் வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கால் லெட்டரும், இன்டர்வியூக்கான கால் லெட்டரும் வந்து நாங்கள் இந்த இண்டிவிஜுவலாக தனித்தனியாக வந்து அனுப்புவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அவங்க ஊரில் வசிக்கிற இடத்துல அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ், நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃபாக Aadhaar card, ration card, voter I D எல்லாம் கூட சப்மிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி வைஸும் வந்து ரிசர்வேஷன் வந்து இருக்கும் இல்லையா? அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்களுக்கு கம்பல்சரி வந்து தேவைப்படும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா அது ரொம்பவே வந்து முக்கியமானது. ஓகேவா? அதே மாதிரி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து அறுபது வயசு தான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜாக அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதே மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு வா கேட்குறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க தானே அப்ளை பண்ண முடியும். அதனால் வந்து நேட்டிவிட்டியும் வந்து இல்லைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நான் தேவைப்படுறவங்களுக்கு நானும் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் முன்னுரிமை சர்டிஃபிகேட்ஸ், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், எக்ஸ் சர்வீஸ் மேனு, வீடோ, அதுக்கப்புறம் P S T M certificate, first graduate certificate, அந்த மாதிரி முன்னுரிமை சர்டிஃபிகேட்ஸும் வைக்கலாம். அதனால் அது இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. மிங்கி mini Anganwadi worker, அதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர் தான் வந்து இது பண்ணுவாங்க. இதுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு அதே ஏஜ் லிமிட்டு, அதே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் இதுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுவும் இன்டர்வியூ மூலமாக அப்படியே டைரெக்டாக தான் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. சரிங்களா? சேல்ரி மட்டும் வேரி ஆகுது. அடுத்து Anganwadi helper, இதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் எலிஜிபிள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரல கொடுத்துருக்காங்க. அந்த அதான் எஸ்சி, எஸ்டி, டெஸ்டிடியூட் உமன் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதுவுமே டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் தான் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா?
அதே மாதிரி தான் மற்ற டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து சேல்ரி மட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், மற்ற எதுவுமே வந்து வேரி ஆகலை. ஓகேவா? இதுதான் வந்து டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனு. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த இது வந்து வெப்சைட்டில் தான், ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆன்லைனில் வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்ளைவும் பண்ணி தருவோம். ஓகேவா? உங்கள் மறக்காமல் உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றதையும் வந்து நான் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணியும் வந்து வச்சுக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ரொம்ப வந்து ஒரு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. வந்து கவர்மெண்ட் ஜிஓ அஃபிஷியலாக இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த Anganwadi worker, mini Anganwadi worker ரெண்டுத்துக்குமே வந்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஓகேவா? ரெண்டுமே கூட ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் வந்து கேட்டிருக்காங்க. சாரி, டென்த்து தான் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்க இந்த Anganwadi helper டென்த்து இதை வச்சு நல்லா தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? சேலரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் தான் வந்து வேரி ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு ஜாப் மாறுறதுனால எக்ஸாம் எழுதி வந்து மாறிக்கலாம். ஓகேவா? இந்த Anganwadi worker and Anganwadi helper ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் இருக்குது. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதன்படியும் கொஞ்சம் வேக்கன்சி பிரியும். அதே மாதிரி உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றதையும் வந்து செக் பண்ணணும். அதெல்லாம் வந்து டீட்டெயில்டு வேக்கன்சி வந்து விடுவாங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். சரிங்களா? எயித்து குவாலிஃபிகேஷன்லாம் எதுவும் கொடுக்கல. மினிமம் வந்து டென்த்து, அதுக்கப்புறம் டுவெல்த்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே. ஓகேவா? அதே மாதிரி எல்லாத்துக்கும் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றதுனால பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து வேக்கன்சி எப்படி பிரியுது என்ன ஏதுன்ட்டு செக் பண்ணி பார்க்கணும். பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகேவா? வரட்டும், நம்ம சேனலில் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.